என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன். மயிலாடுதுறை மாவட்டம் அருகில் இருக்கக்கூடிய ஆத்தூர் என்ற பகுதியில் கிராமத்தில் வந்து மேரி என்ற ஒரு அறுபது வயது மூதாட்டிக்கு வீடு கட்டி கொடுக்குறதா நாங்கள் வந்து ஒரு முயற்சி எடுத்தோம். இன்றைக்கி வீடு கட்டி அவங்க கையில் வந்து நம்ம ஒப்படைச்சிருக்கிறோம். ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான அடிப்படை வசதி என்னென்னு வேணும் என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நல்லா நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு வீடு, அதுக்கப்புறம் நிம்மதியாக சாப்பாடு, மூணு வேளை சாப்பாடு, போட்டுக்க ட்ரெஸ்ஸு, இதுதான் ஒரு மனிதனுக்கு அடிப்படையாக தேவைப்படுது. அந்த தேவைகளை தான் இந்த அம்மாவுக்கு நாங்கள் செஞ்சுருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு வீடு இது மாதிரி ஏழ்மையாக இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டி கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். எத்தனையோ பேர் வந்து ஆலமரம் ஓரத்துலலாம் தன் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு வீடு இல்லாமல் தவிக்கிறவங்களாம் நம்ம பார்க்க முடியுது. ரோட்டோரத்தில் உணவு இல்லாமல் தவிக்கிறவங்கள பார்க்க முடியுது. இது போல் ஏழை எளிய மக்களை பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம் செஞ்சு கொடுக்கறதுக்கான தொடர்ந்து சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை அந்த முயற்சிகளை எடுத்து மிகப்பெரிய முயற்சிகளை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்துக்கு உதவியாக இருக்கக்கூடிய நம்ம தமிழ் மக்கள், உலகமெங்கும் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி எங்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்க இல்லாமல் இந்த வீட்டை கட்ட முடியாது. இன்றைக்கி வரை பதினஞ்சு வீட்டுக்கு மேலே கட்டி கொடுத்த காரணமே நல்ல உள்ளங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்களால இன்றைக்கி இந்த வீடை கட்டி கொடுத்து அவங்க கையில் ஒப்படைக்கிறதுக்கான வழிமுறை செஞ்சு கொடுத்த எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறோம். இந்த நம்ம தேசத்தில் வந்து ஏழை எளிய மக்கள் அப்படி யாரும் உணவு இல்லாமல், வீடு இல்லாமல், உடுத்தும் உடை இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த முயற்சி. கண்டிப்பாக இந்த முயற்சி வெற்றி அடைய எல்லாரும் ஒற்றுமையோடு சேர்ந்து எங்களுக்கு உதவியாக இருக்குன்னு சொல்லிட்டு சந்த தாழ்மையாக கேட்டுக்கிறேன். என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன். மயிலாடுதுறை மாவட்டம் அருகில் வந்து ஆத்தூர் என்ற ஒரு கிராமத்தில் வந்து மேரி என்ற ஒரு அறுபது வயது மதிக்கத்தக்க மூதாட்டி வந்து இங்கே வந்து வசிச்சுட்டு வராங்கன்னு சொல்லிட்டு இங்கே உள்ள கிராமத்து சார்பாக நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. அவங்க வந்து பார்க்கும்போது வீடு வந்து மிகவும் வந்து ஒரு குடிசை வீடு, மோ மிகவும் மோசமான நிலையில் இருந்துச்சு. அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்காக நம்ம எடுத்த முயற்சி இன்றைக்கி வந்து வீடு கட்டி அவங்க கையில் ஒப்படைச்சி அவங்களுடைய முகத்தில் பார்த்த அந்த சந்தோஷம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழ்மையான நிலையில் உள்ள ஒரு மனிதனுக்கு அடிப்படையாக என்ன தேவைப்படுதுன்னா, வீடு, நிம்மதியாக படுத்து தூங்கி எந்திரிக்க ஒரு வீடு ஒன்று தேவைப்படுது. நிம்மதியாக சாப்பிட்றதுக்கு மூணு வேளை சாப்பாடு தேவைப்படுது. உடுத்தும் உடை தேவைப்படுது. இதுதான் ஒரு மனிதனுக்கு அடிப்படையான ஒரு தேவைகள் வந்து தேவை தேவைப்படுறது. அதை தாண்டி நம்ம தமிழ்நாடு முழுவதும் உள் கிராமங்களில் எத்தனையோ வந்து பேர் வந்து வீடு இல்லாமல் குடிசை வீடு, மழை பெஞ்சால் தண்ணி வீட்டுக்குள்ளே இருக்குது, அதுக்குள்ளேயே படுத்து உறங்குற நிலையில் இங்கே வாழக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா உள் கிராமங்களில் வந்து எவ்வளோ பேர் வந்து ஒரு குடிசை வீடு அது கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து ஒரு விவசாய வேலையை செய்கிறாங்க. அன்றாட இரநூறுவா முந்நூறுரூவா சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போகிறாங்க. அந்த வேலையில் வர்ற சம்பளத்தை வச்சு தான் அவங்க குடும்பத்தை ரன் பண்ணுற சூழ்நிலையில் இருக்காங்க. அதை தாண்டி அவங்களால அவங்களோட பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியல, வீடு கட்டி கொடுக்க வீடு கட்டி அவங்களால வாழ முடியல. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் வாழக்கூடிய மக்கள் நம்ம தமிழ்நாடு முழுவதும் இருக்காங்கன்றத நம்ம வந்து ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஒரு கிராம வில்லேஜில் தான் நான் பிறந்தேன். அங்கே வந்து ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளேயும் நான் போகும்போது அவங்க சொல்லக்கூடிய அந்த மனக்குமறல்கள், அந்த அவங்களுடைய வலி வேதனைகளை நான் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்போ சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை எதுக்காக நாங்கள் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஏழை எளிய மக்களை அவ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் மக்கள்கிட்டே எங்கள் அந்த வெ வெளிப்படையாக சொல்லி அவங்கக்கிட்டேருந்து நிதி திரட்டி கூட இந்த விஷயத்தை நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம். அதுதான் வந்து முழுப்படையாக நாங்கள் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து நம்ம தேசத்தில் யாருமே வந்து ஏழ்மையாக இருக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, அவங்க வந்து அவங்க பிள்ளைங்களை படிக்க வைக்காமல் இருக்கக்கூடாது. அவங்க அவங்களுடைய முழு வாழ்வாதாரத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வழிகளை என்னென்னலாம் நம்ம செய்யணுமோ அதுக்கான முயற்சிகளை சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரோம். அதை தாண்டி இன்றைக்கி வந்து இந்த மேரி அம்மாவுக்கு வீடு கட்டி அவங்க கையில் அங்கே ஒப்படைக்கும் போது அவங்களுடைய முகத்தில் கொடுக்குற அந்த சந்தோஷம் இதை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. யாருமே இந்த தேசத்தில் ஏழ்மையாக இருக்கக்கூடாதுன்ற எங்களுடைய முயற்சி தமிழ்நாடு முழுவதும் இல்லை, இந்தியா முழுக்க இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே வரணும். அதே போல் வந்து ரோட்டு ஓரத்தில் எத்தனையோ பேர் ஒரு ஆலமரத்துக்கு அடியில் தன் குழந்தைகளை குடும்பத்தோடு வச்சுக்கிட்டு வீடு வாசல் இல்லாமல் இருக்கிற சூழ்நிலையும் பார்க்க முடியுது. நான் போகிற இடத்துல சொல்கிறாங்க, எங்களால் வந்து அன்றாட நாங்கள் வந்து ஒரு கொத்தனார் வேலைக்கு போகிறோம்.